அஃபிஷியல் எந்திரிச்சு போங்க. அஃபிஷியல்.
ஆடுகளம் 2இல் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஹலோ, அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிங்க. ஜூனியர் ஸ்போர்ட் களமன் 1க்கு ஜூனியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கருங்கட்டிபாளையம் ரவி பிரதர்ஸ் இந்திரம் ரெடி ஆகிங்க.
ஆடுகளம் 2இல் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இவனும் டீ வாங்கி குடிச்சிட்டு நம்ம டீ வர மாட்டேங்குது. டேய், நீ என்ன பண்றீங்க? உனக்கு டீ
தம்பி ஆடுகளம் இரண்டுக்காங்க. ஜூனியர் கொங்கு இன்ஜினியரிங் கல்லூரி பெருந்துறை, ராவணா பிரதர்ஸ் கோபி. ஆடுகளம் இரண்டுக்காங்க.
வரலடா, இவனுக்கு டீ வரலடா.
கோவை வந்து.
ஆ?
ரெடியாகிங்கப்பா, பக்கத்துல வந்துருங்க. Junior sports club Karatadipalayam Ravi brothers Incharam. களம் எண் 1க்கு, களம் எண் 1க்கு junior sports club Karatadipalayam Ravi brothers Incharam.
Thalaivapettai 13, DJ brothers C Gopi 7.
களம் எண் 1க்கு,
தம்பி கொங்கு இன்ஜினியரிங் கல்லூரி பெருந்துறை ராவணா பிரதர்ஸ் கோபி. தம்பி வாங்க தம்பி.
களம் எண் 1க்கு junior sports club Karatadipalayam Ravi brothers Incharam. அதனையும் அடுத்து வினோத் நினைவு சி வேட்டக்காரன் கோயில் SMKCC Sakthi Nagar.
தம்பி உள்ள வாங்க. கொங்கு இன்ஜினியரிங் கல்லூரி பெருந்துறை ராவணா பிரதர்ஸ் கோபி. தம்பி 30 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ள உள்ள வரணும் தம்பி. தம்பி கொங்கு இன்ஜினியரிங் கல்லூரி பெருந்துறை ராவணா பிரதர்ஸ் கோபி.
Junior sports club Karatadipalayam Ravi brothers Incharam ready ஆயிக்கங்க. களம் எண் 1க்கு.
நான் உடனடியாக ஆடுகளம் இரண்டில் கொங்கு இன்ஜினியரிங் பெருந்துறை ராவணா பிரதர்ஸ் கோபி. அதனை அடுத்து Selva brothers KBKC AG Pudur Bharathi sports academy A Chennimalai. நல்லா ரெடியா இருங்கண்ணா.
லைட்டா ஜூம் விட்டு, லைட்டா ஜூம் விட்டு வாடா. கார்னர் இல்லையே.
தம்பி, இதனையும் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் Selva brothers KBKC AG Pudur, Bharathi sports academy A Chennimalai.
Half time களம் ஒன்றுல Junior sports club Palayam Ravi brothers Injam ready ஆகிங்க.
அடுத்த ரவுண்ட் அங்க நான் வேணாம்.
வார்ம் பண்ணி முடிச்சிருங்க. ஆஃப் டைம் சொல்லியாச்சு, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. அதையும் அடுத்து வினோத் நினைவு டி வேட்டக்காரன் கோயில் SNKC C Sakthi Nagar. அதையும் அடுத்து backline Anthiyur Ganapathi brothers SNKC Ganapathipalayam. Half time score Pavi நினைவு 2 or 11, Diamond Star 3.
தம்பி, ஆடுகளம் இரண்டில் இதனையும் தொடர்ந்து Selva brothers KBKC AG Pudur, Bharathi sports academy A Chennimalai. அதனையும் தொடர்ந்து VSKC Pudupalayam SDAT star academy Erode. அதனையும் தொடர்ந்து GL sports B Erode, SFKC C Sakthi. அதனையும் தொடர்ந்து உதயா நினைவு காசிபாளையம் FKC Vellankoil.
Last 5 minutes, களம் ஒன்றுல last 5 minutes. Junior sports club Kannadipalayam Ravi brothers Injam ready ஆகிங்கப்பா. Last 5 minutes சொல்லியாச்சு களம் ஒன்றுல. அதனையும் அடுத்து வினோத் நினைவு டி வேட்டக்காரன் கோயில் SNKC C Sakthi Nagar. கடைசி 4 நிமிட ஆட்டம் களம் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம். தம்பி இந்த பின்னாடி சேர்ல உட்காந்துற பசங்க எந்திரிங்கப்பா, எந்திரிங்க. அவுட் ஆஃப் பிளேயர் இடம் விடுங்க. அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருங்கப்பா. லைன் நம்பர் உட்கார வச்சுங்க. கண்ணே பவி நினைவு பின்னாடி லைன் நம்பர் தவிர மற்றவங்க கிடையாது. எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. கண்ணே அவுட் ஆஃப் பிளேயர் உட்கார சேர்ல ஆடியன்ஸ் யாரும் உட்கார வேண்டாம்.
டைமண்ட் ஸ்டார் 6, பவி நினைவு 14. ஏங்க பக்கத்துல வந்துருங்க. Junior sports club Karatadipalayam Ravi brothers Injaram. அதனையும் அடுத்து வினோத் நினைவு டி வேட்டக்காரன் கோயில் SNKCC Sakthi Nagar. அடுத்து junior sports club Karatadipalayam Ravi brothers Injaram. களம் எண் ஒன்றிலே கடைசி 3 நிமிட ஆட்டம். களம் எண் ஒன்றிலே கடைசி 3 நிமிட ஆட்டம். களம் எண் ஒன்றிலே கடைசி 2 நிமிட ஆட்டம். ஏங்க பக்கத்துல வந்துருங்க. Junior sports club Karatadipalayam Ravi brothers Injaram பக்கத்துல வந்துருங்கப்பா. களம் எண் ஒன்றிலே junior sports club Karatadipalayam Ravi brothers Injaram பக்கத்துல வந்துருங்க.
ஏடி கார்த்தி, ஏடி கார்த்தி.
வந்துருங்கப்பா. ஜூனியர் மேட்ச் முடிஞ்சிருச்சு.